Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
கே செல்வம்னு பேர். செல்வம் இருக்கிறவருக்கு செல்வம் பெருந்தொகை வந்துடுத்துன்னா அவர் செல்வ பெருந்தொகையாரா? Is rahul Gandhi anti Indian?
மிதி மிதி காலால நல்லா மிதி. ராகுல் காந்தி குறித்து சர்ச்சை பேச்சு, ஹெச் ராஜாவுக்கு வலுக்கும் கண்டனம்.
இதே வார்த்தையில் நேற்று இது நடந்திருக்கு விவாதம். ஆகவே ராகுலுடைய செயல்பாடு இந்த தேசத்திற்கு விரோதமாக இருக்கிறது.
வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம். நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள், எச்ச ராஜாவை நிறுத்திக்கொள், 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 எச்ச ராஜாவை நிறுத்திக்கொள்.
தமிழ்நாடு பாஜகவின் தற்காலிக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கும் ஹெச் ராஜா சமீபத்தில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டியளித்தார். அதில் அவர் பேசும்போது எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியின் வெளிநாட்டு பயணம் குறித்து மிகவும் தரம் தாழ்ந்த வகையிலும் அவதூறாகவும் விமர்சனம் செய்துள்ளார். மேலும் ராகுல் காந்தியை தேச துரோகி என குறிப்பிட்டு பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வ பெருந்தகை ஹெச் ராஜாவை கண்டித்து தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், யாரை பார்த்து யார் தேச துரோகி என்று கூறுவது? விடுதலை போராட்ட காலத்தில் 10 ஆண்டு காலம் சிறைவாசம் இருந்த பண்டித நேரு பாரம்பரியத்தில் வந்த ராகுல் காந்தியை பற்றி இழித்து பேசுவதற்கு எச் ராஜாவிற்கு என்ன உரிமை இருக்கிறது? விடுதலை போராட்டத்தில் கடுகளவு கூட பங்கேற்காமல் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு வெண்சாமரம் வீசி ஏஜென்ட்டுகளாக இருந்த RSS வழிவந்த பாஜகவினர் காங்கிரஸ் தலைவர்களை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் அருகதையும் இல்லை என குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இன்றி அமெரிக்க சுற்றுப்பயணத்தின் போது தேர்ந்தெடுக்கப்பட்ட முக்கிய பிரதிநிதிகளுடன் நடந்த சந்திப்பை ஹெச் ராஜா கொச்சைப்படுத்தி பேசுவதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ்நாட்டுக்கு தமிழக மக்களுக்கும் விரோதமாக கருத்துக்களை கூறுவது, வகுப்புவாத விஷமத்தனமான கருத்துக்களை பரப்புவது, மத நல்லிணக்கத்தை சீர்குலைப்பது போன்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் ஹெச் ராஜாவின் பேச்சை கண்டித்து அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் அந்தந்த மாவட்ட தலைவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன் என அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
அந்த வகையில் கள்ளக்குறிச்சி கச்சேரி சாலையில் உள்ள அம்பேத்கர் சிலை முன்பாக தமிழக பாஜகவின் தற்காலிக பொறுப்பாளர் ஹெச் ராஜாவை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிகழ்வு காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் ஜெய்கணேஷ் தலைமையில் கட்சி நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. அதில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஹெச் ராஜாவின் உருவப்படத்தை செருப்பால் அடித்தும் தீயிட்டு கொளுத்தியும் தங்களது கோபத்தை வெளிப்படுத்தினர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது.
எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை அவதூறாக பேசிய எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம். எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். அவதூறாக பேசிய எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம். எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம். எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம். எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம்.
உருவப்படம் எரித்து
உருவப்படம் எரித்து
எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம்.
எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம்.
எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம். இன்னொன்னு இப்படி கண்டிக்கின்றோம்.
எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம்.
எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம்.
எச்ச ராஜாவை கண்டிக்கின்றோம்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.